நலம் பாராட்டி நன்மை பயக்கும் நவரச மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 101, நன்றி இல் செல்வம். Chapter 101, Futile Wealth. வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃது உண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். தன் வீடு நிரம்பும்படியாக செல்வத்தை சேர்த்து வைத்தும் கஞ்சன் என்பதால் வயிறார கூட உண்ணாது இருப்பவன் உயிரோடு இருந்தும் செத்தவனே. காரணம், அவன் சேர்த்த செல்வத்திற்கு அவனே உரிமை இல்லாதவனாக போய்விடுகின்றான். Dead is he with wealth in pile, unenjoyed it is futile. By having gathered house full of wealth, but not even having stomach full of food due to his stingy attitude, though lives, considered to be dead because of no rights on his own wealth.